பெண் உறுப்பையே தெய்வமாக வழிபடும் ஒரு அதிசய ஆலயம்தான் இந்த ஆலயம். எப்படி அப்படின்னா, நம்ம பெண்ணுடைய மர்ம உறுப்பு இருக்கு இல்லையா, அதையே தெய்வமாக வணங்குறோம் அப்படின்னா அதை யோசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இது எங்கே எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் தான் பெண் உறுப்பை தெய்வமாக வணங்கும் ஆலயம். ஸ்ரீ காமாக்கியா தேவி அப்படின்னாலுமே பெண் உறுப்புக்கான அதிதேவின்னு சொல்லுவாங்க. 51 சக்தி பீடத்தில் மிக முக்கியமான பீடமாக கருதப்படுறது எதுன்னா ஸ்ரீ காமாக்கியா ருத்ரபீடம். இங்கே அதாவது 51 சக்தி பீடத்தில் மிக முக்கியமான பீடம் அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய காமாக்கியா தேவி, அதுதான் தலைமை பீடம்னு பேர். தமிழகத்தில் இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ஆலயம், காமாக்கியா ருத்ரபீடம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் யோனி பீடம்னு சொல்லுவாங்க. காமாக்கியா தேவி இது யோனி பீடம். இங்கே தான் சிறப்பு பூஜைகள்லாம் செய்கிறோம். எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய அற்புத சக்தி எந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கு அப்படின்னா, எல்லா தெய்வத்துக்கிட்ட இருந்தாலும் அதிதேவியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ காமாக்கியா தேவிக்கு அதிக சக்தி உண்டு. ஏன் அப்படின்னா அவ மாதா. எல்லா தெய்வத்தையும் நம்ம அம்மான்னு சொல்லுவோம். இந்த தெய்வத்தை கண்டிப்பாக அம்மான்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, யோனி தேவிங்கிறதுனால. யோனின்னு ஒன்று இல்லை, அதாவது பெண் உறுப்புன்னு ஒன்று உலகத்தில் இல்லைன்னா சிருஷ்டி கிடையாது. சிருஷ்டினா தெரியும் இல்லையா, உதிக்கிற விஷயங்கள் சிருஷ்டி இல்லாமல் போயிடும். அப்பேற்பட்ட சிருஷ்டிக்கு அதிதேவியே காமாக்கியா தேவி தான். அதனால தான் நம்ம எதை வேண்டினாலும் அது நடக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் விலகிடும் நம்மளை விட்டு. அப்படிப்பட்ட அற்புதமான தேவி தான் ஸ்ரீ காமாக்கியா தேவி. பணம், பொருள், செல்வம், செல்வாக்கெல்லாம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி ஸ்ரீ காமாக்கியா தேவி கிட்ட உண்டு. எப்படின்னா, இந்த மாதிரி இங்கே வந்து நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். இங்கே வந்து வணங்கிட்டு போனாலுமே உங்களுக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகிறதுக்கான அனுகூலமும் உண்டு. உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய வேண்டுதெல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிறத நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. வந்து பாருங்கள், நேரம் கிடைக்கிறச்சு. அம்பாள் பார்க்கலாம், அங்கே யோனிபீடம் பார்க்கலாம். அற்புதமாக நீங்களே வந்து உட்கார்ந்து பூஜை பண்ணலாம். நீங்களே அந்த நடு இடத்துல அந்த ப்ளூ கலராக இருக்கு இல்லையா அந்த சீட்டு, அங்கே வந்து உட்கார்ந்து அம்பாள்கிட்ட நீ இருந்து உட்கார்ந்து யோனிபீடத்துக்கு பூஜை பண்ணி தொட்டு வணங்கிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. இது யோனிபீடம். உள்ள மூலஸ்தானத்தில் அம்பாள் தனியாக இருக்கிற விஷயமும் இருக்குது. நேரம் கிடைக்கிறச்ச வாங்க. உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் அக்னிருத்ரன் சாமிகள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.